இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகினான். நீ கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகாதே என்பதை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் யோனாவை பார்த்து, நீ நினிவேக்கு போ என்று சொன்னார். அவன் தர்சீசுக்கு கப்பல் ஏறினான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 3ஆம் வசனத்திலே, அவன் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அவன் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகினான். தேவனுடைய சமூகம் என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே the presence of the Lord, ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய ஆளுகையை விட்டு விலகி சென்றான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு விட நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி சென்று அவனுடைய வாழ்க்கையிலே அவன் கப்பலில் பிரயாணப்பட்ட பொழுது பெரும் காற்று உண்டாயிற்று. ஒருவேளை அந்த கப்பல் அமிழத்தக்கதான ஒரு பெரிய சூழ்நிலை காணப்பட்டது. கப்பலில் இருந்த தளவாடங்கள் எல்லாவற்றையும் கடலிலே எறிந்தார்கள், சரக்குகள் எல்லாவற்றையும் எறிந்தார்கள். ஆனாலும் அமைதி ஏற்படவில்லை. எனவே அந்த நாட்களின் வழக்கத்தின்படி இதற்கு காரணமானவன் யார் என்று சீட்டு போட்டார்கள். சீட்டு யோனாவின் பேருக்கு விழுந்தது. யோனாவை தேடினார்கள். அவன் கப்பலின் அடித்தளத்திலே அயர்ந்த நித்திரையிலே இருந்தான். அவனை தட்டி எழுப்பி, நீ எவ்விடத்தான், எங்கே இருந்து எங்கே போகிறாய் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் அவர்களை பார்த்து, தேவனுடைய சமூகத்தினின்று விலகி போகிறேன் என்று சொன்னான். ஆண்டவர் எனக்கு ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தை நான் செயல்படுத்தும்படியாய் என்னை கேட்டுக்கொண்டார். ஆனால் நான் அவருடைய திட்டத்தின்படி நடவாமல், அவருடைய சித்தத்தின்படி நடவாமல், அவருடைய விருப்பத்தின்படி நடவாமல் நான் விலகிச் செல்லுகிறேன் என்று சொன்னான். ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி அவனை தூக்கி கடலிலே போட்டார்கள். ஆண்டவர் ஒரு பெரிய மீனை கட்டளையிட்டிருந்தார். அந்த மீன் அவனை விழுங்கி போட்டது. அவன் மீனின் வயிற்றிலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். மூன்றாம் நாளிலே அந்த மீன் அவனை நினிவேயின் கரையில் போய் கக்கி போட்டது.
அவன் எழுந்து நினிவேயிலே 3 நாள் விஸ்தாரமான அந்த பட்டணத்திலே ஒரு நாள் நடந்து, இன்னும் 40 நாட்கள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று சொன்ன மாத்திரத்திலே ராஜா முதற்கொண்டு மிருக ஜீவன்கள் வரைக்கும் ரட்டுடுத்தி சாம்பலில் இருந்து மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் அவர்கள் மீது மனஸ்தாபப்பட்டு அவர்களை ரட்சித்துக் கொண்டார் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகுகின்ற பொழுது வாழ்க்கை என்னும் படகிலே பெரும் காற்று மோதுவதை நாம் உணர முடியும். வாழ்க்கை என்னும் படகு தத்தளித்துக் கொண்டிருப்பதை நாம் உணர முடியும். வாழ்க்கை என்னும் படகிலே பலவிதமான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் உணர முடியும். எப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்தை விட்டு, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகுகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் பாரமான ஒரு மனிதனாய் மனுஷியாய் மாறிவிடுகிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், தேவ பிரசன்னத்தை விட்டு விலகாதே, தேவ சமூகத்தை விட்டு விலகாதே. அவருடைய ஆளுகைக்குள், அவருடைய பிரசன்னத்திற்குள் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே, அவருடைய ஆளுகைக்குள்ளே, அவருடைய பலத்த கைக்குள்ளே நீ அடங்கி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் தர வல்லவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நான் போராட்டமான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறேனோ, என்னுடைய வாழ்க்கை தத்தளித்துக் கொண்டு இருக்கிறதோ, என்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமோ, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லையே, நான் மிகவும் வேதனைப்படுகிறேனே, மிகவும் மன அழுத்தத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, மிகவும் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, தயவு செய்து கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளாக கடந்து வாருங்கள். கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளாக கடந்து வாருங்கள். அவர் நம்மை பார்த்து சொல்லியிருக்கிறார், நான் உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தருடைய கரத்திலே அலங்காரமான கிரீடமாய் இருக்கிறீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளாக நீங்கள் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்த, உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார்.
நீங்கள் தேவ சமூகத்தை விட்டு, கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு விலகுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபமான ஒரு நிலைமையிலே காணப்படுகிற ஒரு அனுபவத்தை குறித்து யோனா நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கும்படியாய் எப்படி ஆபிரகாம், மோசே, யோசுவா, யோவேல் போன்ற கர்த்தருடைய எரேமியா போன்ற கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நின்றார்களோ, அப்படியே நாமும் ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி தேவ பிரசன்னத்தினாலே, தேவ மகிமையினாலே, கர்த்தருடைய வல்லமையினாலே நிரம்புகின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் காணப்படுவோம். அவருடைய ஆளுகைக்குள்ளே நாம் பலமாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். போராடி கொண்டிருக்கின்ற வாழ்க்கையிலே, தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற அனுபவத்திலே, ஐயோ வேதனை என்னை பாடுபடுத்துகிறே என்று சொல்லுகின்ற அந்த அனுபவத்திலே இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே ஒரு விஷயம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்வோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி, என்னுடைய சூழ்நிலை மாறட்டும் என்று சொல்லி, என்னுடைய வேதனை நீங்கி போகட்டும் என்று சொல்லி, எனக்கு ஒரு புதிய சூழலை தாரும் என்று சொல்லி, புதிய ஆசீர்வாதத்தை தாரும் என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பி அருளும். உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே, உம்முடைய வல்லமைக்குள்ளே, உம்முடைய ஆளுகைக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நிரம்பி இருக்க அதிகாலமே ஆயத்தமாகி உமக்கு நேராய் காத்திருக்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் இவர்களுக்குள்ளே உண்டு பண்ணுவீராக. உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகுகின்ற பொழுது மிகவும் வேதனைப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்களுக்கு வராதபடிக்கு உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருக்க, உம்முடைய சமூகத்திற்குள்ளே அடங்கி இருக்க, உம்முடைய பிரசன்னத்திலே நிரம்பி இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். வார்த்தையை கேட்டவர்களை பலப்படுத்தும். சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும். மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.